Maveeran News Channel.
தேசபக்தர்கள் அனைவருக்கும் சிவசேனாவின் வணக்கங்கள். சென்னை மாநகராட்சி சைதாப்பேட்டை அருகிலே உள்ள சின்னமலை பிரபலமான இடம். ஒரு இதய பகுதி போன்று அந்த இடம். அதிலே ஆர்சி கிறிஸ்தவ சபையை சேர்ந்த பழமையான சர்ச் ஒன்று இருக்கிறது. அதிலே இத்தனை காலமும் எத்தனையோ பாதிரியார்கள் வந்தார்கள், ஊழியம் செய்தார்கள், சென்றார்கள். எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போது என்ன நடக்கிறது? இப்போ வந்திருக்கிற பாதிரியார் கொஞ்சம் அதிகப்படியா நடந்துக்கிறார். பேரு ஜோபாலாவா என்னமோ சொல்றாங்க, ஜோபாலா மிகப்பெரிய சிந்தனை சிந்திக்கிறார். நகராட்சி மாநகராட்சி போட்டிருக்கிற தார் சாலையை ஆட்டையை போட பார்க்கிறார். அங்கே கொண்டு வந்து ஒரு போர்டை நடுகிறார், இது பொது வழி அல்ல என்று. இந்துக்கள் மட்டுமல்ல, அங்கே இருக்கின்ற கிறிஸ்தவ மக்களும் கொதிக்கிறார்கள். தம்பி அந்த பகுதியை சேர்ந்தவர் தான், அவர் கிறிஸ்தவர் தான். ஆனாலும் இந்த அராஜகத்தை பொறுக்க முடியாமல், அக்கிரமத்தை தாங்க முடியாமல், நீங்களெல்லாம் வாருங்கள், நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று எங்களை ஒதுக்காதீர்கள், பாதிக்கப்படுவர் யாராக இருந்தாலும் நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் அந்த இடத்தை நம்முடைய ராமலிங்கம், பாரத மாதா ராமலிங்கம், செந்தில் இவர்களை எல்லாம் அனுப்பி வைத்து பார்வையிடச் சொன்னேன். பார்த்துவிட்டு வந்து கொதிக்கின்றார்கள். அக்கிரமம் நடக்குது. ஒரு சாதாரண ஒரு குடிசையில இருந்து ஒரு பத்து செங்கல் வச்சு கட்டுனா எத்தனையோ அதிகாரி வர்றான், அனுமதி வாங்கினான்னு கேட்கிறான், மீறி ஏதாவது பண்ணா புல்டோசர் வச்சு தரமட்டமாக்கிட்டு போயிடுறான். ஆனா இங்க விண்ணை முட்டுகிற அளவிற்கு ஒரு அலங்கார வளைவு ஆர்ச்சி கட்டுகிறான், அந்த பாதிரியார் கட்டுகிறார், அனுமதி கிடையாது. ஊர் மக்கள் வெறுக்கிறார்கள். இந்த சர்ச்சு ஊர் மக்களுக்காகவா அல்லது இந்த பாதிரியார் ஜெயபாலாவுக்காகவா என்று என்ன தோன்றுகிறது. அதுவே குறுகலான சாலை. குடியிருக்கின்ற கிறிஸ்தவ மக்களையும் இந்துக்களையும் இந்த பாதிரியார் சென்று உங்கள் வீட்டு வாசலிலெல்லாம் மாதா திருவுருவச் சிலை வைக்கப் போகிறேன், அதனை நீங்கள் தடுக்க கூடாது. தடுத்தால் நான் அதை எப்படி சமாளிப்பதென்று எனக்கு தெரியும் என்றும் சொல்கின்றார். ஏற்கனவே அது குறுகலான சாலை. அந்த குறுகலான சாலையிலே வீடு வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டின் முத்தத்திலும் மாதா சிலை வைக்க போறேன் என்று சொல்வது நகைச்சுவையாக இருக்கிறது. கிறிஸ்தவ மக்களை ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறார்கள். அந்த தெருவிலே ஒரு போர்டு ஒன்று வச்சார். என்ன பண்றாரு, கோட்டூர்புர காவல் ஆய்வாளர் அவர்கள் மாநகராட்சி தார் சாலையை இது பொது வழி அல்ல என்று ஆய்வாளர் பெயரை போட்டே அங்கே போர்டு வைக்கின்ற அவ்வளவு நிலை இருக்கிறது. இதோ பாருங்க, அந்த போர்டை பாருங்க. ஆகவே இதனை தடுக்கணும். இந்த குறுகலான சாலையை ஆக்கிரமித்து இவர் கட்டுகிறார். அங்கே பொது வழி அல்ல என்று போர்டு வைக்கின்றார். பேரிக்காடை வைத்து அந்த அரசு மாநகராட்சி ரோட்டை மறிக்கிறார். இந்த மாதிரி யாரும் நம்ம எதுவுமே செய்ய முடியாது என்ற அந்த ஆணவத்திலே இவர் இருக்கின்றார். ஆகவே இந்து அமைப்புகள் எல்லாம் ஒருங்கிணைந்து விட்டோம். அந்த சாலையை, தார் சாலையை ஒரு போதும் ஆக்கிரமிப்பு செய்யவிட மாட்டோம் என்று அதிகாரிகளுக்கு கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். நீங்கள் தலையிட்டு அதற்கு ஒரு சுமூகமான தீர்வு செய்துவிட்டால் பிரச்சனை சுமூகமாக முடிக்க வேண்டுமா, விஸ்வரூபம் எடுக்க வேண்டிய வேண்டுமா என்ற அந்த முடிவு மாநகராட்சி அதிகாரிகளின் கைகளிலும் அந்த ஏரியாவில் இருக்கிற காவல் நிலைய ஆய்வாளருக்கும் மற்றும் அதிகாரிகளின் கைகளிலே இருக்கிறது. அவர்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக இதை மாற்றிவிட முடியும். அங்கு உள்ள கிறிஸ்தவ குடும்பம் முழுமையாக எதிர்க்கிறது. ரோட்டை எப்படி நீ மறைப்பாய் என்று கேட்கிறார்கள். நியாயமான கேள்வி தானே. ஊரை சுத்திட்டு நீ போன்னு சொல்லி ஒரு பாதிரியார் உத்தரவிட்டா அப்ப நீ அவ்வளவு பெரிய சர்வாதிகாரி ஐயா என்று கேட்க தோன்றுகிறது. ஆகவே இந்து அமைப்புகள் எல்லாம் அந்த இடத்திற்கு சென்று அங்கே நியாயம் கேட்போம். கை மீறி போகாத அளவிற்கு தடுக்க வேண்டியது அதிகாரிகளின் கடமை, காவல்துறையின் கடமை என்று கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.